எட்டாம் வாதை வெட்டுக்கிளிகள். யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 1-20 வசனம் வரை. யாத்திராகமம் 10:2. நமக்கு தேவன் செய்துள்ள அற்புதங்களை நமது பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் மற்றவர்களுக்கும் சரி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது நமது கடமை. சங்கீதம் 105. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. யாத்திராகமம் 10:3. அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து, உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய்? என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. யாத்திராகமம் 10:4. நீ என் ஜனங்களை போகவிடமாட்டேன் என்பாயாகில், நான் நாளைக்கு உன் எல்லைகளுக்குள்ளே வெட்டுக்கிளிகளை வரப்பண்ணுவேன். யாத்திராகமம் 10:5. தரை காணாதபடிக்கு அவைகள் பூமியின் முகத்தை மூடி கல்மழைக்கு தப்பி மீதியாக வைக்கப்பட்டதை பட்சித்து வெளியிலே துளிர்க்கிற செடிகளை எல்லாம் தின்று போடும். யாத்திராகமம் 10:6. உன் வீடுகளும் உன் ஊழியக்காரருடைய வீடுகளும் எகிப்தியரின் வீடுகளும் எல்லாம் அவைகளால் நிரம்பும். உன் பிதாக்களும் உன் பிதாக்களின் பிதாக்களும் தங்கள் பூமியிலே தோன்றின நாள் முதல் இந்நாள் வரைக்கும் அப்படிப்பட்டவைகளை கண்டதில்லை என்று எபிரேயரின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்று சொல்லி திரும்பிக் கொண்டு பார்வோனை விட்டு புறப்பட்டான். யாத்திராகமம் 10:7. அப்பொழுது பார்வோனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, எந்த மட்டும் இந்த மனிதன் நமக்கு கண்ணியாயிருப்பான்? தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போகவிடும். எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா என்றார்கள். பார்வோனின் ஊழியக்காரர் தைரியமாக சரியான ஆலோசனை சொன்னது போல நாமும் நமக்கு மேல் உள்ளவர்களுக்கு நியாயமான ஆலோசனை சொல்ல தயங்கக்கூடாது. மேலும் நமக்கு யாரேனும் நியாயமான ஆலோசனை கூறினால் யார் கூறுகிறார்கள் என்று பார்க்காமல் அவற்றை ஏற்றுக்கொண்டு சரியான செயல்களை செய்வது நமது கடமையாகும். பார்வோன் மேற்கொண்டது போன்ற அரைகுறை செயல்கள் பயன் தராது. யாத்திராகமம் 10:8. அப்பொழுது மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்திற்கு திரும்ப அழைக்கப்பட்டார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி யார் யார் போகிறீர்கள் என்று கேட்டான். யாத்திராகமம் 10:9. அதற்கு மோசே, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக்கொண்டு போவோம். நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுவோம் என்றான்.
யாத்திராகமம் 10:10. அப்பொழுது அவன், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் எப்படி விடுவேனோ அப்படியே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. எச்சரிக்கையாய் இருங்கள், உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடும். யாத்திராகமம் 10:11. அப்படி வேண்டாம், புருஷராகிய நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், இதுதானே நீங்கள் விரும்பி கேட்டது என்று சொன்னான். அவர்கள் பார்வோன் சமூகத்தினின்று துரத்திவிடப்பட்டார்கள். புருஷராகிய நீங்கள் போய் ஆராதனை செய்யுங்கள் என்றான். பார்வோனின் இந்த சமரசம் ஒரு மனமற்ற ஒரு ஆராதனைக்கான அனுமதியாகும். இன்றைக்கு பிசாசு ஆராதிக்கிற அநேகருடைய ஒரு மனதை கெடுத்து உலர்ந்து போன எலும்புகளைப் போல உயிரற்ற ஆராதனை செய்யவே அனுமதிக்கின்றான். கர்த்தரை ஆராதிக்கிற அநேக குடும்பங்களிலும் ஒரு மனதை கெடுக்கின்றான். சில குடும்பங்கள் ஒரு மனமாக ஒரே இடத்தில் ஒரே சபையில் ஆராதிக்க விடாதபடி பிசாசு குடும்ப அங்கத்தினர்களை பல ஆசைகளை காட்டி சிதறடிக்கிறான். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது எனவும், அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் எனவும் சங்கீதம் 133 நாம் வாசிக்கின்றோம். எனவே நாம் தேவ நியமத்தின்படியே ஒரு மனமாய் குடும்பமாய் சபைக்கு சென்று கர்த்தரை ஆராதித்து மகிமைப்படுத்த வேண்டும் என்றும் சத்தியத்தை பார்வோனின் இந்த சமரசம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. யாத்திராகமம் 10:12. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசத்தின் மேல் வந்து கல்மழையினால் அழியாத பூமியின் பயிர் வகைகளை எல்லாம் பட்சிக்கும்படிக்கு எகிப்து தேசத்தின் மேல் உன் கையை நீட்டு என்றார். யாத்திராகமம் 10:13. அப்படியே மோசே தன் கோலை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று ரா முழுவதும் கீழ்காற்றை தேசத்தின் மேல் வீச பண்ணினார். விடியற்காலத்திலே கீழ்காற்று வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது. யாத்திராகமம் 10:14. வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசம் எங்கும் பரம்பி எகிப்தின் எல்லையில் எங்கும் மிகவும் ஏராளமாய் இறங்கிற்று. அப்படிப்பட்ட வெட்டுக்கிளிகள் அதற்கு முன் இருந்ததும் இல்லை, அதற்கு பின் இருந்ததும் இல்லை. யாத்திராகமம் 10:15. அவைகள் பூமியின் முகம் முழுவதையும் மூடிற்று. தேசம் அவைகளால் அந்தகாரப்பட்டது. கல்மழைக்கு தப்பியிருந்த நிலத்தின் பயிர் வகைகள் யாவையும் மரங்களின் கனிகள் யாவையும் அவைகள் பட்சித்து போட்டது. எகிப்து தேசம் எங்கும் உள்ள மரங்களிலும் வயல்வெளியின் பயிர் வகைகளிலும் ஒரு பச்சிலையும் மீந்திருக்கவில்லை.
எகிப்து தேசம் எங்குமுள்ள மரங்களிலும் வயல்வெளியின் பயிர் வகைகளிலும் ஒரு பச்சிலையும் மீதியாய் இருக்கவில்லை. இந்த வெட்டுக்கிளிகள் வாதையானது எகிப்தியர்கள் தங்களுக்கு ஆகாரத்தை தந்து போஷிப்பதாக நம்பி வழிபட்ட செராபிஸ் என்னும் தேவிக்கு எதிரானதாகும். யாத்திராகமம் 10:16. அப்பொழுது பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் தீவிரமாய் அழைப்பித்து, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு உங்களுக்கும் விரோதமாய் பாவம் செய்தேன். யாத்திராகமம் 10:17. இந்த ஒரு முறை மாத்திரம் நீ என் பாவத்தை மன்னிக்க வேண்டும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த சாவை மாத்திரம் என்னை விட்டு விலக அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள் என்றான். யாத்திராகமம் 10:18-19. அவன் பார்வோனை விட்டு புறப்பட்டு போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் மகா பலத்த மேல் காற்றை வீசும்படி செய்தார். அது வெட்டுக்கிளிகளை அடித்து கொண்டு போய் செங்கடலிலே போட்டது. எகிப்தின் எல்லையிலே எங்கும் ஒரு வெட்டுக்கிளியாகிலும் மீந்தியாய் இருந்ததில்லை. யாத்திராகமம் 10:20. கர்த்தரோ பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை போக விடவில்லை. நீதிமொழிகள் 23:26. என் மகனே, உன் இருதயத்தை எனக்குத் தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. எரேமியா 29:13. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.